ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்ம தமிழ்நாட்டுல நிறைய சாதி சமூகங்கள் இருக்கு. ஆனா அதுல ரொம்ப பேர் பேசுற அரசியல், சமூகம்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கம் ஏற்படுத்திய சில சமூகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு விஷயத்த நான் தெளிவுபடுத்திக்கிறேன். நான் எந்த சாதியையும் பெருசு சின்னதுன்னு பிரிச்சு பேச வரல. இது வெறும் பொதுவான ஒரு பார்வைதான். இந்த தகவல்கள் எல்லாமே வரலாறு, வாய்வழி கதைகள்னு கிடைச்ச விஷயங்கள். சரி, வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். 1. Vanniyar. முதல்ல வட தமிழ்நாட்டுல இருக்கிற Vanniyar சமூகத்தை பத்தி பார்க்கலாம். இவங்க பல்லவ சோழ மன்னர்களோட வாரிசுகள்னு சொல்றாங்க. வன்னினா நெருப்பு. அதனால இவங்க அக்னி குலத்திலிருந்து வந்தவங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இவங்களோட முக்கிய வேலை விவசாயம், போர் செய்யறது. அரசியல்னு வந்தா இவங்களுக்கு எப்பவுமே ஒரு பெரிய பவர் இருக்கு. 2. நாடார். அடுத்து தெற்குல ரொம்பவும் பிரபலமான நாடார் சமூகத்தை பத்தி பார்ப்போம். முதல்ல பனை மரத்துல ஏறி கள் இறக்குற வேலை தான் இவங்களுக்கு. ஆனா காலம் போக போக படிப்பிலும் வியாபாரத்திலும் ரொம்ப முன்னேறி வந்தாங்க. நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு அரசியல், தொழில்னு எல்லா துறையிலையும் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட வளர்ச்சி கதை உண்மையிலேயே பெரிய இன்ஸ்பிரேஷன். 3. தேவர். அப்புறம் தென் தமிழ்நாட்டின் சிங்கம்னு சொல்லலாம். அதுதான் தேவர் சமுதாயம். இதுக்குள்ள கள்ளர், மறவர், அகமுடையார்னு 3 பிரிவுகள் இருக்கு. இவங்க பாண்டிய மன்னர்களோட வாரிசுகள்னு சொல்றாங்க. போர்க்குணம் கொண்ட மறவர்கள், விவசாயம் செய்யற கள்ளர்கள்னு பல தொழில்கள்ல இருந்திருக்காங்க. தமிழ்நாட்டு அரசியல்ல இவங்களோட ரோல் ரொம்ப பெருசு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொன்னாலே போதும், எல்லாருக்கும் தெரியும். 4. Mudaliar. வட தமிழ்நாட்டுல இருக்கிற Mudaliar சமூகத்தை பத்தி பார்க்கலாம். இவங்க சோழர் காலத்துல அமைச்சர்களா, நிலக்கிழார்களா இருந்திருக்காங்க. முதல்னா முதன்மையானவங்கன்னு அர்த்தம். அந்த பேர் தான் இவங்களுக்கு வந்திருக்கலாம். இவங்களும் வியாபாரம், விவசாயம்னு ரெண்டு துறையிலையும் சிறப்பா செயல்பட்டிருக்காங்க. 5. Vellalar. அடுத்து Vellalar சமூகத்தை பார்ப்போம். இவங்கள வேளாளர்னு சொல்லுவாங்க. இவங்களோட முக்கிய வேலை விவசாயம். நிலத்தை நல்லா பராமரிக்கிறவங்க. நிலக்கிழார்களா இருந்ததால சமூகத்துல இவங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது. ஆன்மீகம், இலக்கியம்னு எல்லா துறையிலையும் இவங்களோட பங்களிப்பு இருக்கு. 6. Chettiar. வியாபாரம், பணம்னு சொன்னாலே Chettiar சமூகம் தான் ஞாபகத்துக்கு வரும். இவங்க பெரும்பாலும் சிவகங்கை, புதுக்கோட்டை பக்கத்துல இருக்காங்க. இந்தியாவிலேயே இவங்க தான் பெரிய வங்கியாளர்கள், வியாபாரிகள். வெளிநாட்டுக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்தவங்க இவங்க. இவங்க கட்டின கோயில்கள், வீடுகள்னு எல்லாமே கலைநயத்தோட இருக்கும். 7. பிராமணர். Tamil Nadu முழுக்க இருக்கிற பிராமணர் சமூகத்தை பத்தி பார்ப்போம். இவங்க காலம் காலமா பூஜை, புனஸ்காரம், வேதம்னு ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபட்டு வந்திருக்காங்க. அறிஞர்கள், ஆசிரியர்கள்னு சமூகத்துல பல வேலைகளை பார்த்திருக்காங்க. சங்க காலத்துல இருந்து இவங்களோட குறிப்புகள் இருக்கு. 8. Yadhavar. அடுத்து Yadhavar. இவங்கள Konar னு சொல்லுவாங்க. இவங்களும் Tamil Nadu முழுக்க பரவி இருக்காங்க. மாடு மேய்க்கிறது, பால் கறக்கிறதுன்னு கால்நடை வளர்ப்புல இருந்தவங்க.
நம்ம கிருஷ்ணர் யதுகுலத்துல பிறந்தவர்னு சொல்றதால இந்த சமூகத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. 9. Paraiyar. சங்க காலத்திலிருந்து வரலாறு கொண்ட இன்னொரு சமூகம் Paraiyar. இவங்க பறை இசைக்கருவி வாசிக்கிறதுல வல்லவர்கள். பிற்காலத்துல சமூகத்துல சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சாலும் இன்னைக்கு சமத்துவம், சமூக நீதி வேண்டி போராடிக்கிட்டு இருக்காங்க. அரசியல் ரீதியா பெரிய சக்தியா வளர்ந்து வந்திருக்காங்க. 10. கவுண்டர். கடைசியா மேற்கு தமிழ்நாட்டோட அடையாளமான கவுண்டர் சமூகத்தை பத்தி பார்ப்போம். இவங்களும் விவசாயத்துல கை தேர்ந்தவங்க. கவுண்டர்னா ஊரோட தலைவர்னு அர்த்தம். கொங்கு நாட்டுல இவங்க தான் மன்னர்களா, குறுநில மன்னர்களா இருந்திருக்காங்க. அரசியல், வியாபாரம்னு எல்லா துறையிலையும் இவங்களுக்கு செல்வாக்கு அதிகம். இந்த 10 சமூகங்களை பத்தி ஒரு சின்ன பார்வை மட்டும்தான் நம்ம பார்த்திருக்கோம். இதுல நிறைய கிளைகள், உட்பிரிவுகள்னு பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சமூகத்தோட வரலாறு ஒரே வீடியோல அடங்காது. இந்த தகவல்கள் உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும்னு நம்புறேன். வேற ஏதாவது சமூகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.